கடகராசி அன்பர்களுக்கு இந்த december மாத பலன் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு இப்பொழுது இந்த மாதம் பிறக்கும் பொழுது இந்த december மாத தொடக்கத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீடு, அந்த 6ஆம் வீட்டில சுக்கிர பகவான் இருப்பாரு. 5ஆம் வீட்டிலே தனஸ்தானாதிபதி வந்து சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து புதன் பகவானும் இணைந்து நிற்கக்கூடிய அமைப்பு. 15ஆம் தேதிக்கு மேல சூரிய பகவான் அவர் வந்து தனுசு ராசிக்கு போயிடுவார். இதுல அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய அமைப்பு, அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அடுத்தது குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 11 லாபஸ்தானத்துல இருக்கார் ரிஷபத்துல. ராகு உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டிலும், கேது உங்களுக்கு 3ஆம் வீட்டிலும். இந்த அமைவுகளில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பிளஸ் சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் டைரக்டா நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய இந்த அமைவு சிவராஜ யோக அமைப்பு. இந்த அமைவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மை என்னன்னா, பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் உங்களுடைய தனம் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடத்திற்கு அதிபதி சூரியனும் டைரக்டா பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களும் திருப்பங்களும் திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய அமைவா இருக்கும். ரொம்ப நாளா நல்லா போயிட்டு இருந்த தொழில சரிவுகளை சந்திச்சு எதிர்நீச்சலை போட்டுட்டு இருக்கிறேன், இருக்கிறத சமாளிச்சு அடுத்த கட்டத்தை கொண்டு போன போதுமேன்ற மன அழுத்தங்களோடு இருக்கக்கூடிய நிலைமை என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த தருணத்தில் அதற்குரிய அருமையான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த தொழில மாபெரும் மாற்றங்கள் அடைய போறீங்கன்னு அர்த்தம். குறிப்பா சொல்லணும்னா வேலையில நிறைய சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க, மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்க. செய்யக்கூடிய சில ப்ராஜெக்ட் அழகா முடிச்சு 99% உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளோட நின்ன உங்களுக்கு அந்த வாய்ப்பு யாரோ சம்மந்தம் இல்லாதவங்க அதை அடையக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இதனால மன அழுத்தம் மட்டும் இல்லாம ஒரு விரதியை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாய் இருந்திருப்பீங்க. குறிப்பா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ப்ரமோஷன் வாய்ப்புகள் எல்லாமே ஏதோ நெருங்கி வந்து விலகி நிற்கக்கூடிய சூழல். இந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த சூரிய பார்வையும் குரு பார்வையும் சிவராஜ யோக அமைப்பால அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ப்ரமோஷன் சார்ந்தும் சம்பள உயர்வும் சில அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் சில ரெக்கார்டை உண்டாக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.
குறிப்பா சொன்னா மருத்துவ சார்ந்த ரீதியிலெல்லாம் சில புது முயற்சிகள், அறிவியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல புது புது கண்டுபிடிப்புகளை உண்டாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலேயும் ஆராய்ச்சி சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரிதான் இந்த கிரக அமைப்பு, இந்த பார்வை. இந்த சூரியன் வந்து பாத்தீங்கன்னா தந்தை கிரகத்திற்கு சார்ந்தவர், காரகத்துக்கு சார்ந்தவர். அப்ப தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அவரால் ஒரு ஆதாயம் கிடைக்கும். தந்தைக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரமா இது இருக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு ஆபரேஷன் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு மருத்துவ செலவுகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு பக்கம் பண நெருக்கடிகளும், மறுபக்கம் நம்மளால நம்ம தொழில் வேலையை செய்ய முடியல, குடும்பத்துல சில பாதிப்புகள் வந்தா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமை. அப்ப இது எல்லாமே ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு தருணமா உங்களுக்கு இருக்கும். இதுல தந்தை உறவு முறை, உங்களோட பிறந்தவங்க, அப்பாவோட பிறந்தவங்க, இதை சார்ந்த ரீதியில எல்லாம் சில சலிப்பு சங்கடங்களும் வெறுப்பு வேதனைகளும் தேவையில்லாத மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை, சில துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பா அந்த சிக்கல் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகளை கொடுக்கிற ஒரு நேரமா இது இருக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல இந்த அமைப்பு உருவாகுது. ஒண்ணு லாபஸ்தானத்துல உருவாகுது, இன்னொன்னு பஞ்சமஸ்தானத்துல உருவாகுது. பஞ்சமஸ்தானம்ன்றது என்ன? உங்களுடைய புத்திரபாகியம். இந்த புத்திரபாகியம் பிளஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு அங்க நின்று குரு பார்வை அங்க விழுறதுனால புத்திரபாகியம் இல்லை. ரொம்ப நாளா திருமணமான தம்பதிகளுக்கு வந்து புத்திரபாகியம் கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பா அது கிடைக்கும். அதை சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த தருணத்தில் உண்டாகிடும், உருவாயிடும். அந்த சிவராஜ யோக அமைப்பும் உண்டாக்கிடும். அந்த அமைப்புன்றது சாதாரண விஷயம் அல்ல. இதுல சூரியனும் புதனும் இணைந்தாலே அது ஆதித்ய யோக அமைப்பு இருக்கும். அந்த பஞ்சமஸ்தானத்துல அந்த இணைவும் இருக்கு. இந்த மாசத்துல இவ்வளவு ஒரு அருமையான கனெக்ட் சில கிரகங்களோட உருவாகுது. அந்த யோகங்கள் உங்களுக்கு மாபெரும் மேன்மைகள் உண்டாக்கும். ஏன்னா இந்த பஞ்சமஸ்தானம் இப்போ ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு ஒருத்தருடைய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு சிம்ம லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கீங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில அந்த சிம்ம லக்னமா இருந்து இந்த கடகராசியா இருந்துருச்சுன்னா கண்டிப்பா பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பு கொடுக்கல, அவங்க உங்களுடைய முடிவை தாண்டி அவங்க திடீர் முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாயிடும். அதே சமயம் இப்போ உங்களுக்கு ஒரு உங்களுடைய வாழ்க்கையில உங்களது மகர லக்னமா இருக்கு, கடக ராசியா இருக்குன்னா அப்போ கண்டிப்பா சொல்லணும்னா மனைவி, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மனைவிக்கும் சரி கணவனுக்கும் சரி, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமை, மற்றவங்களுக்காக வாழ வேண்டிய நிலைமை உருவாயிடும். இந்த நிலைகள் இந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த கிரகத்தினுடைய கனெக்ட். இது ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பு. அப்போ திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களை சரி ஆக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். இன்னும் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா சொல்லணும்னா இந்த சூழல் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த அமைவுகள் கிடைக்கிறது ரொம்ப கடினம். அப்போ தொழிலையும் சரி வேலையிலையும் சரி உங்களுடைய ஸ்பீடு, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய அடி இன்னும் ஸ்ட்ராங்கா வச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க இந்த இடத்துல அடையலாம். இந்த december மாதத்துல புது புது முயற்சிகளுக்கு ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். அதுலயும் உங்களுடைய நான்காம் பாவம், அந்த நான்காம் பாவத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் கிட்டத்தட்ட 10-15க்கு மேல அவர் ஆட்டோமேட்டிக்காவே அவர் மகரத்துக்கு வந்துருவார். அப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்திற்கு வந்துருவார். அப்ப என்ன, வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு சார்ந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான அட்வான்ஸ் கொடுக்கிற யோகம், இந்த கால அமைவுகள் உண்டாகும். வண்டி வாகனங்கள் சார்ந்து சில ரொம்ப நாளா கார் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், டூ வீலர் எடுக்கணும்னு நினைச்சிருக்கேன் அப்படின்றவங்களை இந்த மாதத்தில், இந்த december மாதத்தில் அதற்குரிய அருமையான வாய்ப்பு உண்டாக்கிடுவீங்க. மூவ் பண்ணுங்க, 100% உங்களுக்கு ஒரு நல்ல ஒர்க் அவுட் ஆகும். அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து திருமண முயற்சிகள் தடையாயிட்டே இருந்தது. ஏன்னா அஷ்டமச்சனி ஒரு பக்கம் இல்லையா, அவரு வக்ர நிலையில இருந்தார். இப்போ இயல்பு நிலைக்கு வந்தாச்சு. ஆனால் லாபஸ்தானத்துல குரு இருக்கார். அந்த குருவுக்கு வந்து ஒரு பலமான கிரகத்தினுடைய பார்வையா இந்த பஞ்சமஸ்தானம் ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் சார்ந்த இடம். அந்த இடத்துலயே உங்களுடைய இந்த தனகாரகன் குடும்ப ஸ்தானாதிபதி வந்து உட்கார்ந்து அவர் குருவையும் குரு அந்த குடும்ப ஸ்தானாதிபதியும் பார்க்கறதுனால கண்டிப்பா திருமணம் கைக்கூடிய ஒரு குடும்ப விருத்தி உங்களுக்கு கிடைச்சிடும். குடும்ப விருத்தி மட்டும் இல்ல, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து தருவீங்க. ரொம்ப நாளா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், கடன் சுமைகள், கட்டுறீங்க, வட்டி கட்டுறீங்க கட்டுறீங்க, இன்னும் கட்டிக்கிட்டே தான் இருக்கிறீங்க, இன்னுமே பணம் கடன் வாங்கி கட்டக்கூடிய நிலைமை தான் உருவாகுதே தவிர சம்பாரிச்சு கடனை கட்டக்கூடிய நிலைமை இல்லை. அப்போ இந்த நிலைமையிலிருந்து ஒரு மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அதுலயும் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அதுலயும் உங்களுடைய முயற்சிகள் இத்தனை நாளா தோணாத சில விஷயங்கள் உங்களுக்கு தோணும். அப்போ அந்த முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்ட்ராங்கா இறங்குவீங்க. அதுல ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லா நீங்க அடைவீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தருணமா இது இருக்கும். ஆக எக்காரணத்து கொண்டும் உங்களுடைய முயற்சிகளில் எப்பவுமே நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பொன்னான ஒரு காலமா இது இருக்கும். அதுலயும் உங்களுடைய வாக்கு சாதுர்த்தியம், எந்த இடத்துலையும் பேசி நீங்க சமாளிக்கக்கூடிய ஒரு நேரம், வாக்கு சார்ந்த பலம் கிடைக்கும். பிள்ளைகள் அந்த கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய படிப்பு சார்ந்த ரீதியில மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அதுலயும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகராசி என்பவர்கள் லாபஸ்தானமாகப்பட்ட 11ஆம் வீட்டில குரு இருக்கிறதுனால வாழ்க்கை ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த நேரத்துல சக்சஸ்ஃபுல்லா நடக்கும்.
நீங்க எந்த தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க, பழையெல்லாம் உங்க மேல போட்டு கடைசியில டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். அதனுடைய வெளி வேதனைகளை சந்திச்சுட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். இதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய முன்னாடி, உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க சகோதரர் சகோதரி, அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். ஏன்னா 11ஆம் வீடு குரு பகவான் அந்த இடத்துல தான் இருக்காரு. அந்த இடத்துல தான் சூரிய பகவான் பார்க்கிறார். அவங்க கடன் சுமைகளால பாதிக்கப்பட்டோ வாழ்க்கை சார்ந்த குடும்ப ரீதியில பாதிப்புல இருந்தா இந்த தனஸ்தானாதிபதியுடைய பார்வை டைரக்டா அங்க விழுது. பாக்யாதிபதி அந்த இடத்துல தான் உட்கார்ந்து இருக்காரு. அப்ப அவங்களுடைய பிரச்சனைகள் சரியாயிடும். அவங்களை சார்ந்தோடைய சிக்கல்கள் நீங்க அவங்களுக்கு திருமணம் நடக்கலன்னு நினைச்சீங்கன்னா அந்த திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். அவங்களுடைய திருமணத்திலேயே பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த விஷயமும் அவங்களுக்கு கைக்கூடி வந்துடும். ஆக அவங்க வாழ்க்கையில நடக்காத சில விஷயங்கள் கூட சக்சஸ்ஃபுல் ஆகிடும். அதே நேரத்துல அவங்களால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். கடகராசி என்பர்களே, வாழ்க்கையில எல்லாருக்கும் நல்லதை செஞ்சீங்க. ஆனா செஞ்சதுக்கு அப்புறம் உங்க நன்மைகள் எல்லாம் நினைச்சு பாக்குறதுக்கு இங்க ஆள் இல்லை. ஆனா உங்களை குற்றம் சொல்லி, உங்க மேல குறை சொல்லி, உங்களை குற்றவாளி ஆக்குறதெல்லாம் உங்களுடைய உறவு முறையும் சரி, உங்களுடைய நட்பு ரீதியிலையும் சரி, பல்வேறு விதமான சிரமங்களையும் கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு மீண்டும் உங்களுடைய நட்புகள் நம்ம இழந்துட்டோமே நினைச்சு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்க வளர்ச்சி இருக்க போகுது. 2025வது வருடம் உங்க வாழ்க்கையில மாபெரும் கிரக மாற்றங்கள் நிறைய இருக்கு. நிறைய கிரக மாற்றங்கள் இருக்கு. கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலையை உண்டாக்கக்கூடிய அமைவுகள் இருக்கு. அடுத்தது அதற்குரிய பலன்கள் சார்ந்தது உங்களுக்கு நான் அந்த காணொலியும் உங்களுக்கு கொடுப்பேன். அதுல நீங்க நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ அந்த 2025வது வருடம் வந்து உங்க வாழ்க்கையில நீங்க வளர்ச்சி அடையிறதுக்கு இந்த december மாதம் ஒரு மாபெரும் உறுதுணையான ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா அவ்வளோ அறிவாற்றல் கொண்டவங்க நீங்க, அவ்வளோ கிளாரிட்டி, உங்களுடைய தெளிவான தெய்வ சிந்தனைகள் இருந்தும் கூட உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு உண்டான சக்சஸ் கிடைக்காம இருந்தது. அது எல்லாமே கிடைக்க போகுது. சம்பாதிச்ச சம்பாத்தியத்துக்கு உண்டான வளர்ச்சியை நீங்க இதுக்கு மேல அடைய போறீங்க. இதுக்கு முன்னாடி அதற்குரிய வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கல. சம்பாதிப்பீங்க, மிச்சம் வைக்க முடியல. எவ்வளவோ வருது, வரத கணக்கு போட்டு எங்கேயோ எவ்வளவோ, ஆனா இங்க எதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு பேஸ் இல்லாத ஒரு நிலைமை. இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய தருணங்களில் அமைய போகுது. உயர்தரமான நிலையை சந்திக்க போறீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க, குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. அதே நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலே பூமி, மண், மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. மொத்தத்துல இந்த தருணம் உங்களுக்குரிய காலமா இருக்கும்.